வணக்கங்க. நான் கேட்கல. நான் நாளை நமது தயாரிப்பாளர். உங்கள் சப்போர்ட்டுக்காக தான் வந்திருக்கேன் இங்கே. இப்போ டைரக்டர் இவர் தான் டைரக்டர் பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாளை நமது திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரியேஷன்ஸ் மூவிஸ் அதாவது ஃபஸ்ட்டு படம். இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம். உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெனினோட வரிகள் தான் இந்த படத்தோட கதையை. இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவியண்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த படம் இவ்வளோ தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணு கேட்குறேன். நன்றி, வணக்கம்.
படத்தோட மியூசிக் டைரக்டர் ஹரிகிருஷ்ணன்.
வணக்கம். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என் ஃபஸ்ட்டு மூவி. அப்புறம் இந்த படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கு நன்றி. என்னை நம்பி கொடுத்தாரு, நான் அந்த பெஸ்ட் எனக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆனால் எல்லாருமே மூவியை வந்து தேட்டரில் பண்ணுங்க, போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளோ, நன்றி. ஃபர்ஸ்ட்ல இருந்தா போய் ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். ஆமா, அப்படியா? எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்துல பெருமாள்ன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை பார்த்தீங்க நீங்க எல்லாரும். இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்ட சேருங்க. தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போற வரலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்கு நம்ம நாட்டுல. நாம வாழ்ற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊத்துனா கூட அதை நீ வைக்க கூடாது, நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்க. நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன், அது நீங்க வைக்க கூடாதுங்க அப்படின்னாங்க. அப்பதான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்கு அப்படின்றது. இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க. இது உங்க கையில தான் இருக்கு. ஊடக பிரமாக்கள் நீங்க தான், நீங்க தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வாங்க, பேசவே இல்லையாண்ணா?
மேடம் பேசுங்க.
நிறைய பேசுறீங்க.
மேடம் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்ல பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டைரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன். ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் ஆனா அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. நன்றி. Original name Sonia.
பாக்குறீங்க ஆளை
புரியலைங்க கேட்குறேன்.
ஸ்டேஜ் போட்டு டான்ஸ் ஆடி வர அது சாத்தியமா?
ஆமா, ஒரு சின்ன முயற்சி தானே. அதாவது நம்ம ஒரு டான்ஸு ஒரு கலை நடக்கிறப்ப மக்கள் தன்னை இயல்பாக கூடுவாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு. அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங்கு போட்டால் தன்னை போல அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்க முதல்ல வருவாங்க. சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துருவாங்க இல்லையா? அந்த பிளான்ல தான் அவர் கூட்டம் சேர்க்கறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணார்.
இப்ப ஆணவ கொலைகள் அதிகமாயிடுச்சு. சோ இந்த நேரத்துல இந்த படத்தை விட்டா சொல்லிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லை, இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம். ஆணவ கொலை இப்போ இல்லைங்க, எப்போவுமே காலமாக நடந்துட்டு தான் இருக்கு.
நாட்டுல எவ்வளவு நல்ல கதைகள் இருக்கு. நீங்க சினிமா எடுக்க வந்தீங்களா இல்ல சினிமா எடுக்க வந்தீங்களா?
சினிமா எடுக்க தான் வந்திருக்கோம்.
இல்லையே. இன்னைக்கு இந்த மாதிரி எங்க நடக்குது? இது எப்போ முடிஞ்சது?
ம்.
முடிஞ்ச கதையை திருப்பி திருப்பி கொண்டு வந்து இளைஞர் மனத்தை ஏன் வெளியே எங்க முடியலன்னு சொல்றீங்க?
எங்க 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 முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க? ஏன் நேற்று கூட ஆணவ கொலை தான் நடந்திருக்கு, அப்புறம் என்ன முடியலன்றீங்க?
அப்ப அந்த ஆணவ கொலைக்கே இந்த படம் இப்ப கரெக்டா விடுறீங்களா?
அப்படி சொல்ல, எங்க முடியலன்னு கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
ஆணவ கொலைக்கு என்ன தீர்ப்பு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
எந்த தீர்ப்பும் கிடைக்கலங்க. நான் என்ன சொல்றேன், நீ ஏன் இந்த படத்தை எடுக்கிறேன்னு கேக்குறீங்க, இந்த கதை எடுக்கிறேன்னு கேக்குறீங்களா?
இது மாதிரிலாம் எங்கேயும் நடக்கிறது இல்லைங்க.
இந்த இது இப்ப இல்ல, நீங்க தென் மாவட்டம் போய் பாருங்க, இன்னும் அது நடந்துட்டு தான் இருக்கு.
இதே மாதிரி ரெண்டு பேரும் வந்து படம் எடுத்தாங்க. ஒரு சாதி அமுக்கப்படுது, இல்ல ரெண்டு சாதி ஏத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லி படம் எடுத்து இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க.
ம் ம்.
அந்த ஜாதி வளர்ந்து கிடையாது, வளரல. புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களை உங்க ஜாதியில இந்த மாதிரி இருக்காங்க.
சுய வளர்ச்சின்னு சொல்லாங்க. சுய வளர்ச்சின்னா நான் கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம் இல்லையா?
சுய வளர்ச்சி தான் இது.
அது சுய வளர்ச்சினா கமர்ஷியல் படம் எடுத்துருக்கலாம், எதுக்கு இந்த படத்தை எடுக்கணும்?
எதுக்கு இது வந்து தன்னை தானே தாழ்த்தி காட்டிக்கிட்டு எவனோ ஒருத்த மேல பழி தூக்கி போட்டுட்டு நம்ம வளர்றதுக்கு.
ம்.
அதே மாதிரிதான் ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருத்தவங்க கம்மியாகவும் ஒருத்தவங்க
சரிங்க, வேற யாராவது கேள்வி கேளுங்க ப்ளீஸ்.
பாருங்க, தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை.
ஆ,
தாழ்த்திலாம் யாரும் சொல்லல. நாளைக்கு நம்மதுன்னு சொல்றோம், நாளை நமதுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். இது என்ன தன்னை தாழ்த்திக்கவே இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க சின்ன படத்துக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
எல்லாம் தைரியமா ஒரு சீனை காட்டுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா அந்த லேடி எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு சீன் பயங்கரமா காமிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய மனுஷனை சாவடிக்கிறது. இன்னொரு படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை காமிச்சிருக்கீங்க, இறந்து போயிட்டாங்க. ரெண்டு பேரும் முதலமைச்சர்.
ம்
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தான்.
ம். அதான் அந்த கேள்விக்கு அதுதான் அது.
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தான்.
ஆமா, அது அழிஞ்சு போகணும் ஆசைதான்.
ஆனா அவங்கள நீங்க நியாயமா காட்டுறீங்க.
யாரை நியாயமா காட்டுறேன்?
புரட்சி தலைவியும் காமிச்சிருக்கீங்க, கலைஞரையும் காமிச்சிருக்கீங்க. ஜாதியை முதல் முதல் வளர்த்தவங்க அவங்க தானே அரசியல்.
நம்ம நம்ம
அவங்கள வந்து காமிச்சது வந்து
அவங்க ரெண்டு பேரும் காமிக்கிறது
எங்க காட்டல, அது அந்த அரசியலுக்கு நம்ம போகல. அது அந்த அவரை காட்டுற
அவர் அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவார்டு வாங்கினதுதான் காமிச்சது.
பசுமை வீடு யார் கட்டுறது?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இவர் வர, அந்த பெரியவர் வராரு.
இல்ல அத பெரியவர் இல்லை, அவரோட விஷுவலுக்காக வந்தது, அவரோட பெருமை தான் தவிர படத்துல நம்ம எதையும் காட்டல. நம்ம படத்துல ஸ்பெசிஃபிக்கா நம்ம அது
படத்துல ரெண்டு படத்துல ரெண்டு போட்டோவும் காட்டுறீங்க, கூட காட்டுறீங்க, ஆண்கள் கூட காட்டுறீங்க.
அதான் சார், அதான் சார், புரியுது சார்,
அப்படி காட்டும் போது இங்க ரெண்டு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
அதான் சார் புரியுது.
மாறி மாறி தான்
அவரோட கிராமத்தை நடந்த விஷயம் சொன்னதுதானே தவிர ஸ்பெசிஃபிக்கா நம்ம படத்துல நம்ம வைக்கல.
சார், படத்துல எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஜாதி வரையும் நம்ம காட்டுறீங்களா? ஏன் மென்ஷன் பண்ணிருக்கீங்க? ஏன்னா ஒருத்தரை வந்து அவங்க நினைவுல சரியா இருக்காது, அவங்கள காப்பாத்தி ஏதோ பண்றாங்க, அப்பவும் அவங்க ஜாதி வரி வருது, எது அதை மென்ஷன் பண்றீங்க?
எங்க வருதுன்றீங்க?
இல்ல அவங்க பைத்தியமா இருப்பாங்க, காப்பாத்தினவங்கள வந்து நம்ம எப்பவுமே ரொம்ப நன்றி.
ஆமா, அதான் கேக்குறீங்களா, புரியுதுங்களா? என்ன இதுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்னா, நம்மள எல்லாரும் படங்கள் என்ன பண்ணா ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல. நம்மளை அறியாமலே பெண்கள் மூலியமா நிறைய ஜாதி கடத்தப்படுது. அது அவங்களுடைய நம்மளை அறியாமலே கடத்தப்படும். பெண்கள் மூலியமாவே நிறைய ஜாதி கடத்தப்படுது கிராமம். அதை பதிவு பண்றதுக்காக தான் அதை வச்சு நீ என்னதான் இது பண்ணாலும் என் கிராமத்துல ஏன் இப்படி என்னைய குணப்படுத்தின அப்படின்ற ஒரு இதுதான்.
படத்துக்கு கலர் வந்து நாளை முறைன்னு வச்சுட்டு காவி கலர்ல இருக்கு. ஆனா கடைசி சீன்ல பெருமாளை கொலை பண்ணிட்டீங்க.
ஐயோ,
ஏன்?
அந்த காவி கலரை பத்தில அதுல இல்ல.
காவிகள் சூரியன் உதயம் அதுதான்
சார், அந்த பெரிய மனுஷன் சொத்தாரா இருக்கிறாரு.
அவரு
அம்மாவோட கூட்டிட்டு
செத்துட்டாரு.
இறந்துட்டாரு.
இந்த டெத்தை காட்டுறீங்க, அதை காட்டவே இல்லையே.
அதான் அது சாங்லேயே இறந்துட்டாருன்னு தானே காட்டுவோம். நீ
ஆனா ஒரு பாராட்டுகள் சார், மேலத்தெரு மக்களும் கொண்டாடுற மாதிரி நியாயமா ஒரு படம் எடுத்திருக்காங்க.
நன்றி சார்.
அதுக்காக வாழ்த்து.
Thank you sir.
Director sir, நீங்க சொன்ன விஷயத்தை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க. சொன்னது தப்பே இல்லை. சார் ஒண்ணு சொன்னாரு, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா உண்மையை கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஜாதி வெறி கண்டிப்பா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு, ஜாதிக்குள்ள இருக்கு. ஜாதி சொல்றேன், எங்களுக்குள்ளேயே பல உள்ளுக்குள்ள பரிமாற்றங்கள் இருக்கு. சொன்னதை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க, அழுத்தமா சொல்லிருக்கீங்க. அந்த பெண் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணாங்க. படம் வெற்றி பெற வாழ்த்து.
சார், இந்த கதை எடுக்கும் போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்து?
Thank you sir. Thank you.
கதை எடுக்கும்போது என்னென்ன பிரச்சனை வந்து? ஏன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு கிராமத்துல போய் எடுத்திருப்பீங்க, அங்கேயே ரெண்டு கம்யூனிட்டி இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லுங்க.
எந்த பிரச்சனையும் நடக்கலை. ஆக்சுவலாக அதை எடுத்தது சிவகங்கை பக்கத்தில் ஒரு 2 கிராமம். அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதாவது காலனி பகுதியாக காட்டியிருக்கோம் இல்லையா, அது ஒரிஜினல் காலனி, அந்த மக்களே நடிச்சிருக்காங்க. இது நம்ம மறைமுகமாக அந்த 2 கேஸ்ட் ஆட்கள் சொல்லுவோம் இல்லையா, அதை நடிச்சவங்களே ஆப்போசிட் கேஸ்ட்ல தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே. ஸோ அதனால எங்க கிராமங்கள்லாம் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
பெரும்பாலும் பொதுமக்கள் நடிச்சிருக்காங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
பெரும்பாலும் பொதுமக்கள் நடிச்சிருக்காங்க.
வாங்க.
நான் கேக்குறேன்.
சார்,
நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து நம்ம ராசிபுரத்துல வந்து ஊராட்சி மன்ற தலைவரை வந்து உள்ள விடக்கூடாது, கீழே உட்காரணும்னு சொல்லி அது வந்து நடந்திருக்கு. அதுக்கு நீங்க அதை சொல்ல வேண்டியதா, நீங்க ஏன் அதை தயங்குறீங்க? ராசிபுரத்துல நடந்திருக்கிற மாதிரி ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை சீட்ல உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அங்க உள்ளவங்க வந்து தடுத்திருக்காங்க. அந்த அவங்கள அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
கண்டிப்பா
அதை தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அதை நீங்க சொல்லுங்க, இது மாதிரி வந்து நீங்க இது மாதிரி நடந்திருக்கு, உண்மை சம்பவம் தான் நான் எடுத்தேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நீங்க நடந்துகிட்டு தானே இருக்கு.
எல்லா கிராமமும் நடந்துதான் இருக்கு.
இல்ல, அதை நீங்க உண்மையா கூட சொல்லியிருக்கணும். பத்திரிகையாளருக்கு நீங்க சொல்லுங்க, தெரியணும்ல, இது மாதிரி நடந்துகிட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
அதான் அதான்
பெரும்பாலும் புதுமுகம் நடிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நல்லா நல்லா இருக்கு, நல்லா விறுவிறுப்பா இருக்கு.
எல்லாம் ஒத்துழைப்பு, சிறப்பாக ஒத்துழைப்பு. சரி.